நேற்றைக்கு தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 7-8 சுங்கச்சாவடிகளில் மனிதநேய மக்கள் கட்சி சார்பாக ஆர்ப்பாட்டம் ஒரு பக்கம், அந்த வசூல் செய்யக்கூடிய இடம், அந்த கேட்டு, பேரிகேடு எல்லாமே வந்து சூறையாடப்பட்டுள்ளதுன்றதான் செய்தி. எனக்கு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, சுங்கச்சாவடி கட்டணம்லாம் உயர்ந்திருக்கிறது, பல மடங்கு உயர்ந்திருக்கிறது, அதனால் நாங்கள் போராட்டம் அறிவிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி மனிதநேய மக்கள் கட்சி சார்பாக சுங்கச்சாவடி முற்றுகை அப்படின்னு சொல்லி அறிவித்திருந்தாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி போலீஸ் பந்தோபஸ்தும் போடப்பட்டுள்ளது. ஆனால் கட்டுக்கு அடங்காமல் அந்த கட்சியை சேர்ந்தவர் அங்கே இருக்கக்கூடிய வசூல் செய்யக்கூடிய இடம், அந்த வண்டிகள் தடுத்து நிறுத்தக்கூடிய இடத்தெல்லாம் வந்து தாக்கியிருக்காங்க. பல டோல்கேட்டுகள் உடைக்கப்பட்டுள்ளது. அதை உடைத்தவர்களை வந்து குறிப்பாக சென்னையில் பார்த்தீங்கன்னா காவல்துறையினர் கைது செய்து அவருடைய வாகனத்தை ஏற்றும் போது அந்த வாகனங்கள்லாம் முற்றுகையிடப்படுகிறது. அந்த முற்றுகையிடப்பட்டோடனே காவல்துறை என்ன பண்ணுறாங்க, கைது செய்தவங்களையும் விடுவிக்கிறாங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நாடு முழுக்க ஒரு பெரிய கலவரத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு ஒத்திகை போல இது எனக்கு தோன்றுகிறது. ஏன்னா IS அமைப்பினுடைய மேனுஸ்கிரிப்ட் ஒரு ஆண்டுக்கு முன்பு வெளி வந்தது. அதில் இதே போல் நாடு முழுக்க பல இடங்களில் சின்ன சின்ன அளவில் பல கலவரங்களை ஏற்படுத்தணும், எப்படியெல்லாம் செய்யணும், அதுக்கான டூல் கிட்டே அதில் கொடுத்துருக்காங்க.
ட்ரெயின்களை கவிழ்க்க வேண்டும், சப்ளை செயின் மேனேஜர்.
ட்ரெயின்களை கவிக்கிறது, வந்தே பாரத்தை அடிக்கிறதுலேருந்து ஆரம்பித்து அங்கே ஒரு கேஸ் சிலிண்டர் வைக்கிறதுலேருந்து ஆரம்பித்து எல்லாம் இருக்கிறது. அப்போ இந்த மாதிரி ஒத்திகை மாதிரி எதுக்கு இந்த மாதிரி முதல்ல ஒத்திகை செய்து பார்த்தா நம்ம பவர் என்ன தெரியும். எப்படி நீங்கள் சொல்கிறபடி போலீஸ் வந்தால் போலீஸ் என்ன எப்படி அட்டாக் பண்ணணும், அப்போ போலீஸ் விடுறாங்களா இல்லை பிடிச்சி போடுறாங்களா, எல்லாம் ஒத்திகை. இப்போ இதில் நீங்கள் கவனிக்கக்கூடியது என்னன்னா, இதற்கு வந்து அப்பப்போ ராகுல் காந்தி ஏதோ ஒரு பேசுகிறார், அவர் பேசுகிறது ஏதோ பொடி வச்சு மறைமுக ஒரு மெசேஜ் வேறு கொடுக்குறார். அந்த மெசேஜ் நமக்கு புரியறதில்லை, இந்துக்களுக்கும் புரியலை. ஆனால் புரிய வேண்டியவங்களுக்கு புரியிற மாதிரி புரிஞ்சிருக்கு. ஆகவே ஒரு பெரிய ஒத்திகை ஒன்று நடந்து கொண்டு நாடு முழுக்க நடப்பது போன்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதில் நீங்கள் பாருங்க, அவங்க எந்த இடத்தை தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னா டோல்கேட்டை உடைப்பேன். இப்போ அந்த பார்ட்டுக்கு அப்புறம் போகலாம். இப்போ செய்யறது யாரு? இந்த மனிதநேய மக்கள் கட்சி தான் அந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த மனிதநேய மக்கள் கட்சி என்பது யாரு? MMK. இதுக்கு முன்னால் அவங்க யாரா இருந்தாங்க? இப்போ ஒரு பாட்டில் ஒரு மருந்து இருக்கு, ஒரு லேபிளை மாற்றி இன்னொரு அந்த இன்னொரு லேபிள் போட்டு இன்னொரு பாட்டில் மாற்றுறோம். இப்படி மாற்றிக்கொண்டே போகிறோம். மேத்தமெட்டிக்ஸில் ஒரு இது சொல்லுவாங்க, associative property. If A greater than B and B greater than C and C greater than D, A greater than D, அப்படி வரும் இல்லையா? ஒன்றை ஒன்று தொடர்புபடுத்தி பார்க்கும்போது. அப்போ கோயம்புத்தூர்ல குண்டு வச்சதுலேருந்து ஆரம்பித்து பார்த்து வந்தீங்கன்னா இன்னைக்கு டோல்கேட் அடித்த வரைக்கும் பார்த்தா லிங்க் இருந்துகிட்டே வரும். இந்த மேத்தமெட்டிக்ஸ் ஃபார்முலா போட்டிங்கன்னா.
அத்வானி வரும்போது யார் குண்டு வச்சாங்களோ மதுரை திருமங்கலத்துல, அங்கிருந்து ஆரம்பிச்சிங்கன்னா தொடர்ச்சி இங்கே வந்துட்டு இருக்கும். அவங்க தான் அப்படிப்பட்ட பயங்கரவாத குழுக்கள் தான் இப்படிப்பட்ட செயலில் ஈடுபட்டு இருக்கிறார்கள். இது நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். First point. Second என்னன்னா, இவன் ஏன் வந்து தன்னுடைய ஒத்திகைக்கு டோல்கேட்டை போய் அடிக்கிறான்? டோல்கேட்டை அடித்த உடனே என்ன பண்ணுவான், அந்த ஊரில் இருக்கிற லோக்கலில் ஒரு 4 பேர் சேர்ந்து அவனும் சேர்ந்து அடிப்பான். அவனுக்கு தெரியாது, ஆமாம்மா டோல்கேட்டு கட்டணம் உயரும், நாமளும் அடிப்போம். அப்போ இவனுக்கு வலிமை சேரும். இது ஒரு ஃபார்முலா. என்ன ஃபார்முலானா ஜல்லிக்கட்டு ஃபார்முலா. இப்போ ஜல்லிக்கட்டுல அந்த ஜல்லிக்கட்டை நடத்த வேண்டும் என்பதற்காக தான் அங்கே உள்ள அந்த லட்சக்கணக்கான பேர் வந்து எல்லா போராட்டத்துக்கு ஒன்றா சேர்ந்தாங்களா? ஜல்லிக்கட்டு ஒரு பேனர், அதை வச்சு முதல்ல கூட்டம் சேர்ந்தது. அந்த ஜல்லிக்கட்டுல மாட்டை வெட்டி பிரியாணியே போட்டு அதே கொண்டு கொடுக்குற, அதே நம்ம ஆள் வாங்கி சாப்பிட்டு அங்கே போராட்டத்தில் கலந்துக்கிறான். அப்ப ஜல்லிக்கட்டு போராட்டம் எதுக்கு நடந்தது? நாடு முழுக்க மோடி எதிர்ப்பு என்ற ஒரு போர்வையை வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்கான ஒரு ஒத்திகை தான் ஜல்லிக்கட்டு. அதே போல இப்போ ஒரு ஒத்திகை நடந்திருக்கு. அப்ப ஜல்லிக்கட்டுனா மக்கள் சேருவான், இவனுடைய கூட்டம் சேரும். அதனால இப்ப என்ன பண்றான், நான் இது பண்றேன், டோல்கேட்டை உடைக்கிறேன், மக்கள் சேருவான். ஆனா உடைக்கிறது யாரு? மனிதநேய மக்கள் கட்சி. அப்ப என்னுடைய ஸ்ட்ரென்த்தாக அது காட்டப்படும். இதுதான் பின்னால் உள்ள சூட்சுமம். கள்ளக்குறிச்சி ஃபார்முலா நீங்க பார்க்கலையா? அது கிட்டத்தட்ட இதனுடைய வேற மாதிரி ஒரு ஃபார்முலா தான். எல்லாம் ஒரே ஃபார்முலா, வெவ்வேறு பேர் தான் வச்சிருக்காங்க. ஸ்கூல்ல இருக்கிற ஏசியை தூக்கிட்டு போறேன், பெஞ்சை தூக்கிட்டு போறேன், சேரை தூக்கிட்டு போறேன், வாடா வாடா எடுத்துட்டு போடா எடுத்துட்டு போடா. அப்போ ஊர் மக்கள்லாம் சேர்ந்தா நமக்கு ஏதோ ஒன்று கிடைக்குது எடுத்துட்டு போகலாம். அப்போ ஊர் மக்கள் எல்லாத்தையும் சேர்க்கக்கூடிய ஒரு ஃபார்முலாவாக அதை பயன்பட்டது. அதே போல இப்போ டோல்கேட்டை தாக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அதனால இதை செய்யக்கூடியவர்கள் ஒரு பயங்கரவாத குழுவோடு தொடர்புடைய பயங்கரவாத சித்தாந்தத்திலே ஈடுபட்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பினர் செய்திருக்கிறார்கள். அதனால கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இல்லாவிட்டால் தமிழகம் கொஞ்சம் கொஞ்சமாக பயங்கரவாத குழுக்கள் மத்தியில் அவங்க கைக்கு போய் சேர்ந்துரும். ஏன்னா இதே போல சின்ன லெவலில் ஒரு பிரச்சனையாக வந்து பங்களாதேஷில் ஆரம்பிச்சது, அப்படியே வளர்ந்தது, பார்த்திருப்பீங்க. அதனால் இது ஒரு பெரிய டூல் கிட்டினுடைய ஒரு அங்கமாக இருக்குமோ என்ற சந்தேகம் இருக்கிறது. ஆரம்பத்திலேயே தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு கடுமையான நடவடிக்கையை தமிழக அரசும் தமிழக காவல்துறையும் எடுக்க வேண்டும்.